நீங்கள் கேட்கவிருப்பது Ullangaiyil Udal Nalam. எழுதியவர் டாக்டர் B M Hegde. தமிழில் நிழல் வண்ணன். ஒலி வடிவில் வழங்குபவர் Bavya Keerthivasan. அத்தியாயம் ஒன்று. சிரிப்பவர்களே வாழ்வாங்கு வாழ்வார்கள். சிரிப்பவர்களே வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. மனம் விட்டு சிரிக்கிற போது நம்முடைய வலிகளையும் துயரங்களையும் குறைக்கத் தேவையான என்டார்பின், அதாவது நரம்புகள் வழியாக மூளைக்கு செய்திகளைக் கொண்டு செல்லும் சுரப்பு, அதிகம் சுரப்பதாக சமீபத்திய அறிவியல் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அட்ரினல் சுரப்பி சுரக்கிற இந்த சுரப்புகளில் சில நம் உடலுக்கு நன்மையை விளைவிக்கக்கூடியவை, வேறு சில தீய விளைவுகளை தருபவை. இந்த சுரப்புகள் இரண்டு விளைவுகளையும் தரும். நாம் கோபம் கொள்ளும்போது சில சுரப்புகள் தீய விளைவையும் சிரிக்கிறபோது சில நன்மையையும் தரக்கூடியவை. நன்மை புரியும் கேட்டகோலமைன் சுரப்பை சிரிப்பு சுரக்க வைக்கிறது. சுருக்கமாக சொன்னால், மனம் விட்டு சிரிப்பது ஆரோக்கிய வாழ்க்கைக்கான வரம். ரசித்து சிரிப்பவர்களின் தூய உள்ளத்திலிருந்து வெளிப்படும் சிரிப்பு பயன் தரக்கூடியது என்பதுதான் இதில் சுவாரஸ்யமான விஷயம். மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு சிரிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இதுபோன்ற கேலி சிரிப்புகள் என்டார்பினை சுரக்க வைப்பதில்லை. ஆப்பிரிக்காவில் உள்ள சில பழங்குடியின மக்கள் தங்களுடைய இனக்குழுவை சேர்ந்தவர்களை முதலை கவ்விக்கொண்டால் அதை பார்த்து சிரிப்பார்களாம். நாகரிக சமூகத்தில் வாழ்கிற நம்மில் கூட சிலர் மற்றவரின் துன்பத்தை பார்த்து சிரிக்கத்தானே செய்கிறோம். மற்றவருக்கு எப்போதும் கெடுதல்களை நினைக்கிறவர்களிடமிருந்தே, அதாவது வெறுப்பு, அகங்காரம், பொறாமை போன்ற ஆரோக்கியத்துக்கு ஒவ்வாத குணங்களை கொண்டிருப்பவர்களிடமிருந்தே கீழான சிரிப்பு வெளிப்படுகிறது. இந்த மாதிரி எதிர்மறை உணர்வுகள் மாரடைப்புக்கும் பல நோய்களுக்குமான அபாய காரணிகள் ஆகின்றன. அண்மை காலமாக மேற்கத்திய நாடுகள் தங்களுடைய மருத்துவமனைகளில் மன அழுத்தமும் உளைச்சலும் கொண்டிருக்கிற நோயாளிகளுக்கு என நகைச்சுவை மன்றங்களையும் நகைச்சுவை கூட்டங்களையும் நடத்தி வருகின்றன. இந்த சிகிச்சை முறைக்கு அங்கு நல்ல வரவேற்பு பெருகி வருகிறது. நமது நாட்டில் மருத்துவருக்கோ மருத்துவமனைக்கோ இதனால் பெரிய வருமானம் எதுவும் இல்லை என்பதால் துரதிருஷ்டவசமாக இதை பற்றி இங்குள்ளவர்கள் அவ்வளவு அக்கறை காட்டுவதில்லை. பைபாஸ் அறுவை சிகிச்சையும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் அமெரிக்காவில் மாரடைப்பால் ஏற்படுகிற மரணத்தை மூன்று புள்ளி நான்கு சதவிகிதம் வரை குறைத்திருக்கின்றன. ஆனால் நகைச்சுவை உணர்வுக்கு முக்கியத்துவம் தரும் வாழ்க்கை முறை மாற்றத்தால் அங்கு மாரடைப்பு நாற்பது சதவிகிதம் குறைந்திருக்கிறது. கண்மூடித்தனமாக நாம் பின்பற்றுகிற மேற்கத்திய வாழ்க்கை முறையை கண்டுகொள்ளாத நமது மருத்துவமனைகள், ஊடகங்களும் தான் பைபாஸ் செய்து கொள்வதையே வலியுறுத்துகின்றன.
அமெரிக்காவில் நார்மன் கசின்ஸ் என்ற பிரபல பத்திரிகையாளருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் முதுகு தண்டுவட பிரச்சினை ஆங்கிலோசிங் ஸ்பாண்டலிட்டிஸ் ஏற்பட்டு நோய் முற்றியதால் ஹார்வர்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரால் தன்னுடைய சுண்டு விரலை கூட அசைக்க முடியவில்லை. கொஞ்ச காலம்தான் அவர் உயிருடன் இருப்பார் என்றும் அதுவரை இந்த வேதனையை அவர் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்றும் அமெரிக்காவின் சிறந்த மருத்துவர்கள் தெரிவித்துவிட்டனர். மரணப்படுக்கையில் கிடந்த அவரை பார்க்க ஏராளமானோர் வந்து சென்றனர். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு நண்பர் சொன்ன நகைச்சுவையை கேட்டு வெடித்து சிரித்தார். அதன் அதிசய விளைவாக அவருடைய விரல்கள் அசைந்தன. உடனே அமெரிக்காவின் அத்தனை நகைச்சுவை வீடியோக்களும் மருத்துவமனைக்கு வரவழைக்கப்பட்டன. இரண்டே வாரங்கள்தான் அவர் மருத்துவமனையில் இருந்து பூரண நலமுடன் திரும்பினார். வேலைக்கும் சென்றார். அவர் எழுதிய அனாட்டமி ஆஃப் அன் இல்னஸ் புத்தகம் நமக்கெல்லாம் ஒரு புதிய பார்வையை தரக்கூடியது. கலிபோர்னியா பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரி பேராசிரியராக பணி செய்ய அவருக்கு அழைப்பு விடுத்தது. அவரும் ஒப்புக்கொண்டார். அதிலிருந்து நகைச்சுவை மருத்துவ உலகில் பெரிய இடம் வகிக்கத் தொடங்கியது. துன்பியல் படைப்புகளில் கூட நகைச்சுவை இருக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை செவ்வியல் இலக்கியங்கள் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கின்றன. கிளியோபாட்ரா, கிங் லயர் போன்ற நாடகங்கள் கூட மிகுந்த துயரமான தருணங்களை கோமாளிகளைக் கொண்டு சமன் செய்ய முயன்றிருக்கின்றன. நமது ராமாயணம், மகாபாரதத்தில் கூட இதை நாம் பார்க்கலாம். சார்ல்ஸ் பெல் என்பவர் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் எடின்பர்கில் உடல் கூறியல் அனாட்டமி பேராசிரியராக பணியாற்றினார். சிரிப்பதற்கு உதவுகிற முகத்தசைகள், உதடுகள் மற்றும் கண் தசைகள் பற்றிய விவரங்களை மருத்துவத் துறையிலேயே முதன்முறையாக விளக்கமாக அவர் தந்தார். உயிரினங்களிலேயே மனித இனம் மட்டும்தான் சிரிப்பை பெற்றிருக்கிறது என்று அவர் வலுவாக நம்பினார். மனித குரங்குகள், நாய் போன்றவை தங்கள் மகிழ்ச்சியை வெவ்வேறு வகையில் வெளிப்படுத்துமே தவிர அவற்றால் சிரிக்க
Sample complete. Ready to continue?